ஜீவாமிர்தத்தை பயன்படுத்தலாம்னு சொல்றாங்களே ஓல்சி, அதை ஏன் பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்த கூடாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய நிலம் இறுக்கமா இருக்கு, உப்புத்தன்மை அதிகமா இருக்கு, களிமண் தன்மை அதிகமா இருக்கக்கூடிய நிலமா இருந்துச்சுன்னா இந்த ஜீவாமிர்தத்தை பயன்படுத்துறதுனால மண்ணு நல்லா பொல பொலன்னு ஆகி விவசாயத்துக்கு தயாராகிடுங்க. இந்த ஜீவாமிர்தத்தை உயிர் உரங்கள்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் பாக்டீரியா, மீன் அமிலம் கரைசல், சூடோமோனஸ், டைகோடர்மா விரைட்டி இதோட நீங்க தாராளமா கலந்து கொடுக்கலாம். ஆனா வேப்ப எண்ணெய் கரைசல், புங்கன் எண்ணெய் கரைசல், புண்ணாக்கு கரைசல், இலுப்ப எண்ணெய் கரைசல் இந்த மாதிரியான எண்ணெய் கரைசலோட கலந்து இதை நீங்க கொடுக்கவே கூடாதுங்க. அப்புறம் இதை மாசத்துக்கு ரெண்டு தடவை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த கரைசலை நீங்க உங்களுடைய பயிர்களுக்கு கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி விட்டதுக்கு அப்புறமா தான் இதை நீங்க கொடுக்கணும். முக்கியமா இதை நீங்க தரை வழியா மட்டும் தான் கொடுக்கணுமே ஒழிச்சு ஸ்ப்ரே பண்ண கூடாது. அப்புறம் நீங்க மாடி தோட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு பேகுக்கு ஒரு லிட்டர் அப்படின்ற அளவுல இதை நீங்க தாராளமா கொடுக்கலாம்.
Boss Wallah, be the boss.